அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சோமாஸ் எப்படி செய்வது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சோமாஸ் உள்ளே வைக்கிற ஸ்வீட் தயார் பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு கப் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கிறேன். திருவின தேங்காவை நல்லா கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், தேங்காவை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். இதுமாரி பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 50 கிராம் முந்திரியை நல்லா நெய்யில் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 250 கிராம் சர்க்கரையை நல்லா ரவையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், நான் இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு. அதோட ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி இதை இதுமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரவை, முந்திரி, சர்க்கரை இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சியில் நான் ஏலக்காய் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அதில் 2 டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா பொடி பண்ணிக்கிறேன். பொடி பண்ண தூளை நான் இந்த ரவையோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் எப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன்னு. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் அந்த தேங்காய், ரவை, ஏலக்காய் தூள், முந்திரி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ சோமாஸ் உள்ளே வைக்கிற பூர்ணம் தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் 2 தேக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ மைதா மாவில் 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நல்லா காய்ச்சி வச்சுருந்த எண்ணெயை ஊற்றி நல்லா இதில் மிக்ஸ் பண்ணுறேன். அப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், நான் எப்படி பிசைகிறேன்னு. இப்போ நான் ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நான் உருட்டி எடுத்துக்கிறேன். அப்புறம் நம்ம சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிட்டு சப்பாத்தி எப்படி தேய்க்கிறோமோ அதேமாரி இதையும் தேய்க்கணும். பாருங்கள், ஒரு ரவுண்டாக தேய்க்கணும். நான் எப்படி தேய்க்கிறேன்னு பாருங்கள், அதேமாரி தேய்ங்க. இங்கே பாருங்கள், நல்லா ரவுண்டாக தேய்க்கணும். நல்லா ரவுண்டாக தேய்ச்சி முடிச்சிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்த பூரணத்தை நடுவில் 2 ஸ்பூன் வைக்கணும். 2 ஸ்பூன் வச்ச பிறகு கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணியை அதோடைய ஓரத்தில் மட்டும் நான் தடவுறேன் பாருங்கள். அதுமாதிரி தடவிட்டு சோமாஸ் எப்படி மூடுறோமோ அதுமாரி மூடிடணும். மூடிட்டு நல்லா அந்த ஓரத்தில் மட்டும் நல்லா அமுக்கி விடணும்.
அப்புறம் நம்ம சோமாஸ் கட் பண்ணுற ஸ்பூன் எடுத்து அந்த ஓரத்தில் மட்டும் நம்ம சைடில் மட்டும் அழகாக இதுமாரி கட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நான் எப்படி அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன்னு. இதுமாரி ஒரு 10 நம்ம உருட்டி ஆல்ரெடி வச்சுக்கணும். பாருங்கள், நான் இப்போ எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம இதுமாரி உருட்டி வச்சுருந்த சோமாஸை நம்ம வந்து எண்ணெயில் ஒன்று ஒன்றா விடணும். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அதனால் நான் அதை திருப்பி விடுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது சோமாஸ் பார்க்கவே. இதேமாரி நம்ம ரெட் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக வெந்துட்டுருக்கு சோமாஸ். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துட்டுருக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். இது ஃபுல்லாக வேகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். இந்த சோமாஸை குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தவுடனே கொடுத்தா அப்படியே சூப்பராக ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்துட்டுருக்கு. இதுமாரி நல்லா வேக வைக்கணும். கொஞ்சம் லைட்டாக ரெட் கலர் ஆனோடனே சோமாஸ் எடுத்து பக்கத்தில் இருக்க பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா எண்ணெயை இருத்துட்டு நான் பக்கத்தில் இருக்கிற பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ சோமாஸ் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இந்த சோமாஸ் வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சோமாஸை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.